வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகளுக்கான pm Kisan Samman Nidhi தொடர்பாக வெளியான ஒரு முக்கிய அறிவிப்பு. ஸோ இதை நீங்க பண்ணவில்லை என்றால் உங்களுக்கு இரண்டாயிரம் பணம் உங்க அக்கௌண்ட்டுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன் சூஸ் பண்ண மறந்துடாதீங்க. நாடு முழுவதும் விவசாயிகளுக்கு பிரதமர் மோடி தலைமையில் pm kisan திட்டமானது கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம் அறிவிக்கப்பட்டது. மத்திய அரசின் இந்த திட்டமானது நாடு முழுவதும் உள்ள விவசாய குடும்பத்துக்கு நிதி உதவி வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. மேலும் வேளாண் மற்றும் அது சார்ந்த பணிகளுக்கான செலவுகளை செய்து கொள்ள இந்த பணமானது வழங்கப்படுகிறது. பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கு மத்திய அரசு ஆண்டுக்கு ரூபாய் ஆறாயிரத்தை மூன்று தவணையாக பிரித்து இரண்டாயிரம் வீதம் நேரடியாக வங்கி கணக்கில் செலுத்தி வருகிறது. மொத்தம் பதினைந்து தவணைகள் வழங்கப்பட்டிருந்த நிலையில் பதினாறாவது தவணைக்காக விவசாயிகள் காத்திருக்கின்றனர். இந்த நிலையில் இந்த திட்டத்தில் பதினாறாவது தவணை தொடர்பான ஒரு புதிய அப்டேட் வெளியாகியுள்ளது. அதாவது விவசாயிகள் நிதி உதவி பெறுவதற்கு தங்களுடைய K Y C know your customer விவரங்களை சரிபார்க்க வேண்டும். அவ்வாறு செய்யாவிட்டால் நிதி உதவி கிடைக்காமல் போவதற்கான சான்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. kyc டீடைல்ஸை சரிபார்ப்பதற்கு அருகில் உள்ள பொது சேவை மையத்தை தொடர்பு கொண்டு உங்களுடைய kyc டீடைல்ஸ் அப்டேட் ஆகி இருக்கா இல்லையா என்று தெரிந்து கொள்ளலாம். அவ்வாறு செய்யப்படவில்லை என்றால் உங்களுடைய பதினாறாவது தவணை உங்கள் வங்கி கணக்கில் வருமா வராதா என்பது கேள்விக்குறியாகிவிடும். இதுவரை kyc டீடைல்ஸ் அப்டேட் செய்தவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இதுவரை செய்யாதவர்கள் கண்டிப்பாக kyc டீடைல்ஸை அப்டேட் செய்தால் மட்டுமே பதினாறாவது தவணை தங்களின் வங்கி கணக்கில் வந்துவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வளவுதான் நண்பா, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்த்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பில் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன் சூஸ் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.